அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றாம் இடமாகிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று எழுதக்கூடிய தலைவிதியாக ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த முப்பது நாட்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தைரிய தைரியஸ்தானமாகிய மூன்றில் உச்சம் பெறுகிறார் பொதுவாகவே மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் சூரியன் அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுவது உச்சபட்ச வளர்ச்சியும் நிறைந்த அதிர்ஷ்ட யோகத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது அவரது சப்தம பார்வை பாகியஸ்தானம் ஆகிய ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான தடைகள் விலகுகிறது கும்பராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பால் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் ஒரு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் முதலும் முடிவுமான சூரியன் உச்சத்தில் ஏப்ரல் பதினான்கு முதல் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பார் அப்படி சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது முதலும் முடிவுமான சூரியன் உச்சம் பெற்றிருப்பது இனிமேல் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு விதமான அற்புதமான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுப்பாருங்க ஏனென்றால் சூரியன் முதலும் முடிவுமாக பார்க்கப்படுகிறார் அப்படிப்பட்டவர் என்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு விதமான நிறைந்து கொடுக்க ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதமான பணிகளில் மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெளிப்படுத்த போகிறார் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பொதுவாகவே சூரியனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில அலைச்சல் குறைவதற்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்குமான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிக அதீதமாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சூரியனின் உச்சம் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிகாரமும் ஆளுமையும் உங்கள் கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகி உள்ளது அது பொதுவாக சூரியன் மூன்று ஆறு பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தொல்லைகள் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு மற்ற இடங்களில் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பாருங்க சூரியன் பெரும்பாலும் சூரிய சாதகமாக அமைவது ஒருபுறம் வரவேற்கத்தக்க அமைப்பு என்றாலும் அவர் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் தகர்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இந்த தருணத்தில் சூரிய திசையோ அல்லது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாய் குரு ஆகிய திசைகளோ அல்லது புத்திகளோ நடைபெறும் போது மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போன்று புதன் புக்தியோ அல்லது புதன் திசையோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் ஏனென்றால் சூரியனின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் சூரியனை பொறுத்தவரைக்கும் சூரியன் தனது பார்வையிலும் சரி மற்ற கிரகநிலைகளின் பார்வையிலும் பகை கிரகமாக சூரியன் சுக்கரன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை பார்க்கிறாருங்க இந்த நான்கு கிரகநிலைகளும் சுக்ரன் சனி ராகு கேது ஆகிய நான்கு கிரகநிலைகளின் பார்வையிலும் சூரியன் பகை கிரகமாக தான் உள்ளார் பெரும்பாலும் ஒவ்வொரு கிரகத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு தனது பார்வை மாறுபடக்கூடிய வேளையில் சூரியன் மட்டும்தான் மிக சிறப்பாக தனது பகை கிரகமாக பார்த்தால் அந்த கிரகங்களும் தன்னை பகை கிரகமாக பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் மிகவும் அபரிவிதமாக பெற்றுத்தருவார் என்பதை தெளிவாக உறுதிப்படும் ார் ஏனென்றால் பெரும்பாலும் சூரியனின் ஆதிக்கம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகளில் நிர்வகிக்க ஆட்சி பலமும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் சூரியனின் உச்சத்தால் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அவற்றில் மனமுடைந்து போகாமல் மீண்டு எழுந்து மிகப்பெரிய அளவு வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் சூரியனின் உச்சம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது பொதுவாக சூரியன் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும் போது நிச்சயமாக ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் எதையெடுத்தாலும் தோல்வி போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும் ஆனால் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக இதுவரை சந்தித்து வரக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் நலமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் அலைச்சல் இல்லாமல் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது உப நிகழ்வுகளில் சந்திக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய வகையில் சூரியனின் உச்சமானது அமைந்திருக்கிறது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளை வல்லமை பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறாரங்க மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியனின் எப்படி இருளையும் சூழ்நிலையையும் மாற்றுகிறதோ அதை போன்று உச்சம் பெறக்கூடிய சூரியனின் அமைப்பு மிகவும் பிரகாசமான எதிர்காலத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் மற்ற பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மூன்றாம் இடமாகிய ஸ்தானம் வெற்றிக்கே உரித்தான ஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது கும்பராசிக்காரர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பையும் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்ட இடக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக மாறியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அங்கு குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக சிறந்த மாறுதலை கும்பராசிக்காரர்கள் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட அவர் உச்சம் பெற்றிருப்பது முதலும் முடிவுமாக இருப்பது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகுகிறது வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் பாதிப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்து கிடைக்க கூடிய குடும்ப ரீதியான பணிகளில் உண்டு தொழில்துறை துறை வியாபாரத்துறையில் லாபத்தை தக்கவைத்துக் கொள்வதற்கு முயற்சிகள் அனைத்தும் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும் புதிய ஆடர்கள் ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக சூரியனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உற்சாகம் பிறக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் கிடைக்கிறது மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பது அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்து முடித்து அதனுடைய பலனை விரைந்து பெறுவதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் செல்வாக்கையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக மாறியுள்ளது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் சூரியன் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல முடிவுகளை எடுத்து குடும்ப சூழ்நிலையும் தொழில் என அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் மகிழ்ச்சிகரமாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் நல்ல பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன் பெண்மணிகளுக்கு மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் தினமும் காலையில் இருந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள் தங்கள் வாழ்வில் தினம் தினம் புதிய உத்வேகத்துடன் ஆற்றல் கிடைப்பதால் பல சிரமம் இருந்தாலும் கூட அவற்றை எதிர்கொண்டு வெற்றியை பெறுவதற்கான யோகம் கிடைக்கும்